முகத்தை பார்த்தாலே என்னமோ இருட்டு அடைஞ்சது மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு பிளாக்காக தெரியுது. கண்ணை சுற்றி கருவளையம் இருக்குது. முகம்லாம் ரொம்ப டேன் ஆன மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லாவே இல்லைங்க அப்படின்லாம் நினைக்கிறவங்க நீங்கள் எந்த கெமிக்கல் க்ரீமுக்கும் போகவே போகாதுங்க. அந்த காலத்துலேருந்தே இந்த காலம் வரைக்கும் பயன்படுத்திட்டு வர ஒரே ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த க்ரீமை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த க்ரீமை நீங்கள் ஒரு டைம் உங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் ஃபேஸ் தங்க மாதிரி, அதாவது இந்த க்ரீம் கலருக்கே மாறிடும். அவ்வளோ சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் ஃபேஸில் தொடர்ந்து பிம்பிள்ஸ் வந்துகிட்டே இருக்குன்னா அந்த பிம்பிள்ஸ் எல்லாம் நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்குங்க. அந்த காய் தான் இந்த காய்ங்க. இந்த ஒரு காயை நீங்கள் பயன்படுத்தினாலே போதும், உங்கள் ஃபேஸில் இருக்க எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இது என்ன காய் அப்படின்னா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காயை பயன்படுத்தி தான் இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த ஒரு ஜாதிக்காய் இருந்தால் போதும், உங்கள் ஃபேஸில் இருக்க எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாத்தையுமே நொடியில் போக்கிறோம். இன்றைக்கி நம்ம அந்த க்ரீமை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரே ஒரு ஜாதிக்காய் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இடிக்கல் இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா உரசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு காய் ஃபுல்லாகவே பயன்படுத்த போகிறேன். அதனால் நல்லா இந்த மாதிரி இடிச்சுக்கலாம். இடித்து இதை வந்து நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். உங்களுக்கு அம்மிக்கல்லில் கூட நீங்கள் அரைக்கிறதா தாராளமாக அரைச்சிக்கலாம். ஆனால் அம்மிக்கல் வந்து நல்லா க்ளீனாக கிளியராக இருக்கணும். வேறு எந்த விதமான பொருள்களும் அரைச்சிருந்தாலும் அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த ஜாதிக்காயை அரைச்சி நல்லா மஷியாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா போட்டு இடித்ததுக்கு அப்புறமேட்டு இதில் ரோஸ் வாட்டரை ஊற்றி நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் கண்டிப்பாக ரோஸ் வாட்டர் தான் யூஸ் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்றவங்க தாராளமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. இருந்தாலும் ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஃபேஸுக்கு அதுவும் ஒரு க்ளோ கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரோஸ் வாட்டர் முடிஞ்ச அளவுக்கு வாங்கிக்கோங்க. வாங்கி இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணும். அப்போ தான் நம்ம ஃபேஸில் க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம இதை ரெடி பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப திக்காக இருக்கணும், தண்ணியாக அரைச்சி எடுத்துக்காதீங்க. நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி எடுக்கணும் அப்படின்னா மிக்சிலெலாம் போட்டு அரைச்சி எடுக்கவே முடியாது. ஒன்று இந்த மாதிரி இடிக்கல்ல இருக்கணும், அப்படி இல்லைன்னா அம்மியில் கூட நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். என்கிட்ட அம்மி இல்லை, இல்லைன்னா அம்மியில் அரைச்சி கூட நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வலிச்சு ஒரு கிண்ணத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை நீங்கள் தாராளமாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு மாதத்துக்கு தாராளமாக இருக்குங்க, கெட்டு போகவே போகாது. ரோஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சிங்கன்னா மட்டும்தான் இது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். மற்றபடி தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா இதனுடைய கன்சிஸ்டன்சி மாறிடும். அதனால் ரோஸ் வாட்டர் மெ மேக்ஸிமம் ரோஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். இந்த ஒரு ஜாதிக்காய் தாங்க நம்ம ஃபேஸுக்கு இவ்வளோ நன்மைகளை தரப்போகுது. இப்போ பாருங்கள், இது எப்படி நம்ம ஃபேஸை வந்து பிரைட்டாக மாற்றுறதுன்னு பார்த்துக்கோங்க.
இப்போ நாம் அரைச்சதை எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி திக்காகவே எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இது எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். நம்ம ஒரு பவுல்னு எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆலோவேரா ஜெல். நான் கடையில் வாங்கின ஆலோவேரா ஜெல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நேச்சுரலாக இருக்குது உங்ககிட்டனா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து ஆலோவேரா ஜெல்லாக மாற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து அதாவது கடையில் வாங்கின ஆலோவேரா ஜெல் மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இது யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு க்ரீம் மாதிரி வரும். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட வந்து நம்ம அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த ஜாதிக்காய் பேஸ்ட், அதை வந்து கொஞ்சம் எடுத்து உள்ளே போட்டுக்கிறேன். மீதியை வந்து நீங்கள் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தான் சொன்னேன்ல, எப்பப்போ தேவையோ அப்பப்போ இந்த மாதிரி க்ரீம் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பிம்பிள்ஸ்லாம் அதிகமாக இருக்குன்னா நொடியில் உங்கள் ஃபேஸ்லேருந்து சீக்கிரம் போயிடுங்க. அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் தரும். இன்றைக்கி நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு பிம்பிள்ஸ் எல்லாம் அப்படியே வந்து சுருங்கிரும். உங்களுக்கு மேற்கொண்டு அந்த இடத்துல பிம்பிள்ஸே வராது. இதை ரெகுலராக யூஸ் பண்ணும்பொழுது பிம்பிள்ஸ் வந்த மார்க்ஸ் எல்லாம் இருந்த இடமே தெரியாது உங்களுக்கு. அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். நல்லா ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப லிக்விடாக ரெடி பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி திக்காக இருந்தால் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் இதை வந்து என்னுடைய ஃபேஸில் உங்களுக்கு அப்ளை பண்ணியும் காட்ட போகிறேன். இப்போ இதை வந்து நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். முக்கியமாக நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் பாட்டிலில் இதை வந்து ரெடி பண்ணி உள்ளே வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு டெய்லியும் நீங்கள் வந்து நைட்டு படுக்க போகிறச்ச உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா பிம்பிள்ஸ் எல்லாம் எங்கெங்கே இருக்கோ அந்த அதுக்கு மேலே நல்லா வச்சு விட்டிங்கன்னா அந்த பிம்பிள்ஸ் எல்லாம் அப்படியே சுருங்கி அதை அந்த வடுக்கள் எல்லாமே மறைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட்டு தெரியும். ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்திங்கன்னா செம்ம சூப்பராக உங்கள் ஃபேஸ் வந்து மாறிடும். நல்லா க்ளீன் அண்ட் கிளியரான ஸ்கின்னாக இருக்கும் உங்கள் ஸ்கின் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே ஒரு கிளாஸ் பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நார்மலாக பிளாஸ்டிக் டப்பாலலாம் நீங்கள் எடுத்து வைக்காதீங்க. நீங்கள் இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலில் மட்டும்தான் நீங்கள் இந்த க்ரீமை எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் நல்லது. அதனுடைய தன்மையை இழக்காமல் இருக்கும். கிளா அதாவது பிளாஸ்டிக்லலாம் நம்ம வச்சோம்னா அதனுடைய தன்மையே போயிடும். அதனால் எப்பயுமே கிளாஸ் பாட்டிலில் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு சூப்பரான க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது எப்படியுமே இது வந்து உங்களுக்கு டென் டேஸுக்கு தாராளமாக இருக்கும். எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தீருதோ அப்போ இந்த மாதிரி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். கொஞ்சமாக கையில் எடுத்து வச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். உங்கள் ஸ்கின்னெல்லாம் இம்மீடியட்டாக நல்ல ஒரு சாஃப்டான ஸ்கின்னாக மாறிடும். அது மட்டும் இல்லை, பார்க்குறதுக்கு நல்லா கிளாஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கே உங்கள் ஃபேஸு நல்லா அந்த பிம்பிள்ஸ் அந்த மார்க்ஸ் எல்லாம் மறைஞ்சி உங்கள் ஃபேஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க என்னுடைய ஃபேஸில் நான் இதை அப்ளை பண்ணி காட்டுறேன்.
ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை வந்து நல்லா க்ளீனாக கிளியர் ஆக்கிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். சோப்போ அல்லது ஃபேஸ் வாஷோ ஏதாவது ஒன்று போட்டு உங்கள் ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, இதை யூஸ் பண்ணும்பொழுது நீங்கள் வந்து ஃபேஸுக்கு வந்து கடலை மாவு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா இன்னும் உங்களுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக கிடைக்கும். ரெகுலராக இதை யூஸ் பண்ணிவிட்டு கடலை மாவு போட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வாங்க. கடலை மாவோ அல்லது பச்சை பயிறு மாவு கூட சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட்டு தெரியும். நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற மாதிரி ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு ஃபேஸ் வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களை எல்லாருமே கேட்பாங்க, என்ன யூஸ் பண்ணுறீங்க ஃபேஸுக்கு, ஏதாவது பிம்பிள்ஸ் மார்க்ஸ்லாம் போகிறதுக்கு ஏதாவது க்ரீம் யூஸ் பண்ணுறீங்களான்னு கூட கேட்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். பிம்பிள்ஸ் இருக்கிற இடம் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அதேமாதிரி டேன் இருக்கிற இடம் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. கண்ணை சுற்றி கூட தாராளமாக இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். கண்ணை சுற்றி கூட நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு அதனால தான் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி காட்டுறேன். நிறைய பேர் சொல்லுவீங்க, அக்கா அப்ளை பண்ணி காட்ட மாட்டேன்றீங்க அப்படின்னு டவுட் வரும் உங்களுக்கு. உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்ட மாட்டேன்றீங்க, நாங்கள் எப்படி எங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு டவுட் வரும், கேள்வி கேட்பீங்க. அதனால தான் நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட்டையும் எப்படின்னு காட்டிடுறேன். இப்போ நம்ம ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸில் வந்து ஒரு ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். தாராளமாக ஜாதிக்காய் வந்து உங்கள் ஃபேஸுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். அதில் எந்த தவறுகளும் கிடையாது, எந்த வித பாதிப்புகளும் உண்டு பண்ணாது. நம்பி யூஸ் பண்ணுங்கள். இப்போ லைட்டாக நான் ட்ரை ஆனதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக மில்க் தொட்டு நல்லா இந்த மாதிரி ஜென்டலாக மசாஜ் கொடுத்துக்கிறேன் ஃபேஸில். நீங்கள் ரோஸ் வாட்டர் கூட தொட்டு நீங்கள் இந்த மாதிரி மசாஜ் ஒன்று கொடுத்துக்கலாம். அப்போ தான் நிறைய உங்களுக்கு அங்கங்கே பிளாக் பேச்சஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணுங்கள். அந் சீக்கிரம் வந்து அப்படியே எல்லாம் ஃபேஸ்லேருந்து அந்த பிளாக் பேச்சஸ் எல்லாமே குறைஞ்சிரும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பரான ஸ்கின்னாக மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் சும்மா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு வீடியோவும் நான் வந்து ரிசல்ட்டோடு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நூற்றுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட் தரக்கூடிய வீடியோஸ் தான் நம்ம நிறைய அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. என் ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள். மொதல் இருந்த என்னுடைய ஃபேஸுக்கும் இப்போ இருக்கிற என்னுடைய ஃபேஸுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு கண்டிப்பாக பார்க்க முடியும். நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக கமெண்ட்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டீனேஜில் இருக்க பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிம்பிள்ஸ் அவங்களுக்கு தான் அதிகமாக வருது. அவங்களாம் இதை தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.